ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன கம்ப்ளைண்ட் பார்க்க போகிறோம்னா, கஸ்டமர் வந்து மொபைல் வந்து கீழே போட்டேன் டிஸ்பிளே மாற்றுங்கண்ணா அப்படின்னு சொன்னார். சரிங்க நான் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததுல அந்த battery ஸ்ட்ரிப் வந்து கட் ஆகிட்டு இருந்தது. அந்த battery மாற்றி ஆகணும்னா இல்லைனா மொபைல் ஆன் ஆகாது அப்படின்னா என்கிட்ட காசு இல்லைனா அப்போதைக்கு இதிலே ரெடி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டார். சரி நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதிலே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெண்டு ஸ்டெப்பு கட்டான ஸ்டெப்பு ரெண்டு ஸ்டெப்பு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு வந்து லைட்டாக க்ராச் பண்ணிடலாம். பிளேடில் க்ராச் பண்ணும்போது வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து ஃபுல்லாக க்ராச் பண்ணக்கூடாது, ஒரு இடம் மட்டும் ஸ்க்ராச் பண்ணிடலாம். இல்லை ஃபுல்லாக ஸ்க்ராச் பண்ணிட்டோன்னா சால்ட்ரிங் பண்ணும்போது ஒன்றோட ஒன்று டச் ஆகிட்டு வந்து ஷார்ட் ஆகிடும், battery ஒர்க் ஆகாம போய்டும், பல்ச் ஆகிடும். ப்ளஸ்ஸு இல்லை மைனஸ் ஏதாச்சும் ஒன்று மட்டும் நம்ம ஸ்க்ராச் பண்ணிடலாம். ஸ்க்ராச் பண்ண இடத்துல வந்து பேஸ்டிங் அப்ளை பண்ணிட்டு லைட்டாக சால்ட்ரிங் பண்ணிடலாம். இப்போ கட்டான ரெண்டு ஸ்டெப்பையும் எடுத்து மேலே ஒன்றோட ஒன்று வச்சு சால்ட்ரிங் பண்ணிடலாம். ஈவனாக வச்சு சால்ட்ரிங் பண்ணணும். ப்ளஸ் ஆர் மைனஸ் முக்கியமாக ஷார்ட் ஆகக்கூடாது, அந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம ஸ்க்ராச் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து ஸ்க்ராச் பண்ணணும். இப்போ வந்து பிஎஸ்சி லைனும் மைனஸ் பண்ணிட்டு வந்து நம்ம லைன் கொடுத்துக்கலாம். ஜம்பர் வச்சு விட்டுடலாம் லைட்டாக ஸ்க்ராச் பண்ணிட்டு. நம்ம சால்ட்ரிங் பண்ணுறது வந்து வேறு லைனில் வந்து டச் ஆகாமல் சால்ட்ரிங் பண்ணணும். இல்லை மொபைலும் ஃபால்ட் ஆகிடும், battery யும் ஃபால்ட் ஆகிடும். பார்த்து பொறுமையாக பண்ணணும். ஜம்பர் வரைக்கும் சால்ட்ரிங் பண்ணிடலாம் ரெண்டு பக்கமும். மைக்ரோ சால்ட்ரிங் யூஸ் பண்ணால் இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் பெரிய சால்ட்ரிங் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ சால்ட்ரிங் பண்ணிட்டு பிறகு வந்து யூவி பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் காய விட்டுடலாம். வாங்க இப்போ செக் பண்ணி